ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை மாவில் எப்படி நம்ம பூரி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ரொம்ப புசு புசுன்னு சாஃப்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. யாருமே இந்த டிப்ஸை உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. சரி வாங்க, எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கோதுமை மாவு மூணு கப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுருங்க. இதே போல் நல்லா தண்ணீர் ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு அப்படியே எடுத்து வச்சுருங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த கேப்லேயே நம்ம மாவு உருட்டி எல்லாம் தேய்ச்சி எடுத்துக்கலாம் வாங்க. தேய்ச்சி வச்ச மாவை எடுத்து எண்ணெயில் போட்டுக்கோங்க. பாருங்கள், இது போல் மேலால் எலும்பி வரும். நம்ம இந்த மாதிரி தட்டி தட்டி விட்டால் தான் ரொம்ப சூப்பராக புசு புசுன்னு அழகாக வருங்க. பாருங்கள், இது போல் செஞ்சுட்டுங்க நீங்களும். வாங்க, இன்னும் ரெண்டு ட்ரை பண்ணி பார்த்துடலாம். அதுவும் நல்லா மேலால் நல்லா புசு புசுன்னு வருதுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு, தக்காளி சட்னி, கறி சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எது செஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இது போல் செஞ்சு எடுக்கணும். இதுக்கு முன்னாடியே நான் உருளைக்கிழங்கு செஞ்சு வச்சுட்டேங்க. இப்போ செஞ்சு வச்சு நாங்கள் ரெடியாக சாப்பிட போகிறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.